உழுதவன் கணக்கு பார்த்தால் உழப்பு கூட மிஞ்சாது என்பதுதான் பழமொழி. சட்டை கூட போடாத அரை நிர்வாணியோட மிச்சம் இருக்க கோவணத்தையும் உருவுறதுக்கு ED நிறுவனம் முயற்சி செய்யும். இவங்க மாட்டு மூத்திரம் குடிக்கிறவங்க மட்டும் கிடையாது, இவங்க மனுஷ மூத்திரம் குடிக்கிற வயலுங்க.
இதுல அதுவும் இருக்கு. சரி, அப்படிலாம் சொல்ல வேண்டாம் சார்.
ஐயோ பிஜேபிக்காரன் சொன்னால் செய்கிறான் அந்த ED அதிகாரி தான். பறையனை தொட்டால் தீட்டு, சாணானை பார்த்தாலே தீட்டு என்று சொல்லக்கூடிய நாடார் சமூகத்தை தன்னுடைய அரசியலுக்காக கைவாங்குற உள்வாங்குறானே ஒழிய பாரதிய ஜனதா நாடார் சமூகத்திற்கும் எந்த வகையிலும் என் தலைவன் சொல்கிறான் நான் பிஜேபியோட நிற்கிறேன், என் தலைவன் சொல்கிறான் நான் ஆர்எஸ்எஸோட நிற்கிறேன்னு கேணத்தனமாக நம்பி போய் நிற்கக்கூடிய பள்ளர் சமூகம், தேவேந்திர சமூகம், மல்லர் சமூகத்திற்கு என்னுடைய வேண்டுகோள். annamalai பதில் சொல்லணும், பாரதிய ஜனதா பதில் சொல்லணும். இப்போ நான் கேட்குறேன், இந்த சேலம் ஆத்தூர் ராமநாயக்கம்பாளையம் பிரச்சனையில் பாரதிய ஜனதா கட்சி அந்த நாடார் பக்கம் நிற்க போகுதா, இல்லை பாதிக்கப்பட்ட பள்ளர் பக்கம் நிற்க போகுதா? அவனை முதல் SC/ST ஆக்டில் தூக்கி உள்ளே போடணும்.
எப்படி
அந்த குணசேகரன் இந்த கடிதம் தான் அது.
ஆதாரம்லாம் எப்படி சார் போடுறது?
இவங்க கீழே வர அதிகாரிகளுக்கு என்ன உத்தரவு கொடுப்பாங்க? எங்கள் ஆளுங்க என்ன சொன்னாலும் செய்யுங்க, செஞ்சு கொடுங்க. மோடியும் சரி அண்ணாமலையும் சரி, லட்சக்கணக்கான ரூபாயை டாக்டர்கிட்ட வாங்கி மாட்டிக்கிட்டான் திவாரி. இன்னைக்கு 2 விவசாயிகளுக்கு சம்மன் அனுப்புவதன் மூலமாக சேலம் அதிகாரி மாட்டப்படுறான். இப்போ 3.5 ஏக்கரு 2.5 ஏக்கர் வச்சிருக்கிற விவசாயிக்கு சம்மன் அனுப்புவதன் மூலமாக எதை பறிக்க நினைக்கும் அப்படின்னா அந்த நிலங்களை பறிக்கணும். அவங்களுக்கு என்ன நம்பிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளால் தாசில்தாரை விலைக்கு வாங்க முடியும், விஏஓ விலைக்கு வாங்க முடியும், ஆர்ஐ விலைக்கு வாங்க முடியும், நீதிமன்றத்தையும் விலைக்கு வாங்க முடியும்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
2 நாட்களாக பேசப்படப்படாத ஒரு நிகழ்வு ஒன்று சேலம் மாவட்டத்தில் நடந்துருக்கிறது. குறிப்பாக கண்ணையா கிருஷ்ணகர் 2 தலித் சமூகத்தை சார்ந்தவர்களை bjp மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய குணசேகரன் அவர்கள் ஒரு 6 ஏக்கர் நிலத்தை அபகரிப்பதற்காக இடிவே பயன்படுத்துவதாக ஒரு குற்றச்சாட்டு இருந்திருக்கிறது. இடியை பல தருணங்களில் அரசியல் காரணத்துக்காக பரம்பரை குற்றச்சாட்டு இருந்தால் கூட, பெரும் பெரும் பணக்காரர்களுக்கு எதிராக அது பயன்படுத்தப்படுவது அரசியல் இருப்பதாக இருந்தால் கூட, ஒரு கிட்டத்தட்ட அவருடைய பார்த்தா ஒரு அற நிர்வாணியாக இருக்கார். அவர் சொத்தை வாங்குவா ஈடெல்லாம் பயன்படுத்துவார்கள். இதை எப்படி பார்க்குறீங்க நீங்க?
நாடு முழுவதும் அரசு நிறுவனங்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கைக்கூலியாக முதல் மாறி இருக்கின்ற ஒரு தகவலை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். இது ஏதோ தேர்தல் அரசியலுக்காக பேசப்படுற விவகாரம் கிடையாது. நீங்கள் திண்டுக்கல்ல இருந்து மதுரை வர்ற வழியில் கைது செய்யப்பட்டு இன்றைக்கி சிறையில் களி தின்னுட்டு இருக்காரு. களி எங்கே போடுறாங்க? நல்ல சோறு போடுவாங்க அநேகமாக. அவர் பேர் என்ன? ஜாங்கிரியா திவாரி.
திவாரி. திவாரி.
அவர் ஒரு டாக்டர்கிட்ட சில லட்சங்களை பெற்று தமிழ்நாடு அரசினுடைய ஊழல் ஒழிப்புத்துறையால் கைது செய்யப்பட்டு அவர் இன்னைக்கு சிறைச்சாலையில் இருக்கார். அந்த செய்தியே உங்களுக்கு ஒரு பெரிய செய்தி. என்ன செய்தினா, பர்சனலாக பலவீனங்களை பயன்படுத்தி மிரட்டுறது, நிறுவனத்தை ED என்கிற நிறுவனம் யார் யாருக்கு தேவையோ யார் யாரெல்லாம் பயன்படுத்தணுமோ அவங்கெல்லாம் பயன்படுத்திக்க வேண்டியதுதான் என்கிற நிலையில் இருக்கிறது என்பது அம்பலப்பட்டு போய் கிடக்கு. அம்பலப்பட்டதோடு இல்லாமல் இப்போ சேலம் ஆத்தூரில் ராமநாயக்கம்பாளையத்தினுடைய இந்த ரெண்டு விவசாயிங்க, ஒருவர் கண்ணையன், இன்னொருத்தர் கிருஷ்ணன், இவங்க ரெண்டு பேருடைய ஒரு 6 ஏக்கர் நிலத்தை அபகரிப்பதற்காக பாரதிய ஜனதாவுடைய இளைஞரணி மாவட்ட செயலாளர் குணசேகரன் இந்த பக்கம், அது நம்ம விரும்பியா பிஜேபிக்காரன் வான்னு கூப்பிடுறோம், வந்து நிற்கிறான். நீங்கள் இது ஏதோ சேலத்தில் மட்டும் நடக்கிற, சேலம் ஆத்தூரில் மட்டும் நடக்கிற பிரச்சனையாக புரிஞ்சுக்க கூடாது. நீங்கள் தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க அப்பாவி பட்டியல் சமூகத்தினுடைய விவசாயிங்க இவங்க வந்து தங்களை தேவேந்திரர்கள்னு அரசியல்வாதிகள் அழைக்கக்கூடிய மல்லர் சமூகம், பள்ளர் சமூகத்தை சேர்ந்தவர்கள்.
இல்ல, கடிதமே பள்ளர்னு நினைச்சிருக்காங்க.
தொடருமையானால் நாளைக்கு யார் யாருக்கு சம்மன் வரும், அவங்கள்ட்ட இவங்க என்ன பேரம் பேசுவாங்க, இவங்க என்ன வாங்குவாங்க. நான் கூட அவங்க தொலைபேசியில் பேசும் பொழுது ஏதோ ஒரு மிகப்பெரிய பணக்கார விவசாயி போல இருக்குது, உங்களுக்கு ஈரோடு, சேலம் இந்த பக்கம்லாம் சொன்னீங்கன்னா மஞ்சள் விவசாயிங்க, பணக்கார பொருள்களை, பண பொருள்களை உற்பத்தி செய்யக்கூடிய விவசாயிங்க ஏராளமாக இருக்காங்க. கரும்பு விவசாயம், மஞ்சள் விவசாயம், பணத்தை குமிச்சு வச்சுருப்பான். காரில் தான் போவான், காரில் தான் வருவான். அந்த ரெண்டு விவசாயியில் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா இன்னும் சட்டை போடாமல், இயல்பாகவே சட்டை போடாமல் கையில் குச்சியோடு உட்காந்துருக்கார். கிட்டத்தட்ட ஏழை விவசாயிங்க, கிட்டத்தட்ட நடுத்தரத்துக்கும் கீழே இருக்கிற விவசாயிங்க. ரெண்டு, இவருக்கு 3 ஏக்கர், இவருக்கு 2.5 ஏக்கர், அவ்வளோதான் உடைமை. சொல்லனா துயரத்திற்கு அவர்கள் ஆளாகி இருக்கிறார். கொடுமையான நெருக்கடி, கொடுமையான வஞ்சகம். பாரதிய ஜனதாவில் இருக்கக்கூடிய அந்த குணசேகரன் என்கிற பக்கத்து நிலத்தை சேர்ந்தவன், அவன் கொடுத்துருக்கிற தொந்தரவுகள் இருக்குல்ல, அவங்களே டாக்குமெண்ட் தயாரிச்சுக்கிறது. இந்த டாக்குமெண்ட்டை தயாரித்து கொடுக்கறதுக்கு லோக்கல் விஏவும் ஒத்துழைப்பாங்க. இந்த டாக்குமெண்ட்டை தயாரித்து அதில் இவங்க கடன் வாங்கினதாக, இவன் கடன் கொடுத்ததாக, அதுக்கு அவங்க எழுதி கொடுத்ததாகலாம் டாக்குமெண்ட்டை தயார் பண்ணிக்கிறாங்க. அதை நம்பி கோர்ட்டுக்கும் போகிறாங்க. அவங்களுக்கு என்ன நம்பிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளால் தாசில்தாரை விலைக்கு வாங்க முடியும், விஏஓ விலைக்கு வாங்க முடியும், ஆர்ஐ விலைக்கு வாங்க முடியும், நீதிமன்றத்தையும் விலைக்கு வாங்க முடியும்.
அது ஏதோ அயோத்தி மசூதி இடிப்பு, ராமர் கோயில் கட்டுறதுல விலைக்கு வாங்கினது இல்லை. அது மட்டும் இல்லை, உயர்நீதிமன்றத்தையும் உச்சநீதிமன்றத்தையும் விலைக்கு வாங்குறது மட்டும் இல்லை. காஷ்மீர் இப்போ ஒரு தீர்ப்பு வந்திருக்கு இல்லையா? காஷ்மீர் வந்து பிரித்தது, உடைச்சது, அந்த ஸ்பெஷல் ஆக்டு 360யை வாபஸ் வாங்கினது எல்லாம் சரி அப்படின்னு ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. ஆக எல்லா நீதிமன்றங்களும் இன்றைக்கு அதிகார மையத்தினுடைய பாரதிய ஜனதாவுடைய RSS கைப்பாவையாக மாறி இருக்கிறது என்பதற்கான உதாரணம் தான் நம்ம பார்க்குறோம். என்ன துணிச்சல் இருந்தால் அதை நீதிமன்றத்தையும் அவன் ஃபைல் பண்ணுறான் அப்படின்னா வழக்கறிஞர்கள் மூலமாக இது எப்படியும் சாதிச்சிட முடியும்னு அவன் நம்புகிறான். இவங்க ரெண்டு பேருக்கான வழக்கறிஞர்கள் ஒன்றும் பெருசாலாம் கவுண்டரு பண்ணுறது எதுவுமே செய்யலைன்ற மாதிரி ஒரு தகவல் நமக்கு கிடைக்கிது. ஆக ஈடி நமக்கு வேறு பிரச்சனை இல்லைங்க. விவசாயிங்க பாதிக்கப்படுறாங்கன்னா நாடு முழுவதும் பாதிக்கப்படுறாங்க. இது மாதிரி ஆக்கிரமிப்பாளர்கள் நிலங்களை கைப்பற்றுற, நீங்கள் கருமாத்தூர் பக்கம் கூட ஒரு தலித் நிலத்தை ஒருத்தன் கைப்பற்றுறதுக்கு முயற்சி பண்ணால் அவன் பக்கத்தில் ஒரு கட்சி வந்து நின்றுச்சுன்னு வச்சுக்கோங்க.
ஆமா.
இப்போ இதை பார்த்தீங்கன்னா இது அதிகாரம் முழுக்க கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சி. அவன் கட்சியை பயன்படுத்துகிறான், அவன் கோர்ட்டை பயன்படுத்துகிறான், அவன் லோக்கல் விஏஓ பயன்படுத்துகிறான். இதெல்லாம் தாண்டி அவன் ED என்கிற நிறுவனத்தை பயன்படுத்துகிறான். அப்போ ED என்கிற நிறுவனம் எதற்கெல்லாம் பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா லஞ்சம் வாங்குறதுக்கு பயன்படுது. அதுவும் மதுரையில் நிரூபணம் ஆயிடுச்சு. இப்போ அப்பா விவசாயிகளை பயன்படுத்தி மிரட்டி சம்மன் அனுப்பி, என்னடா சம்மன் அப்படின்னு கேட்டால் அவங்க கோடி கோடியாக ஏதோ சொத்து சேர்த்துருக்காங்களாம்.
நீங்க சொல்லக்கூடிய அரசியல் இருந்து நான் கேள்வி கேட்கிறேன். பெரும்பாலும் பெரும் பெரும் நிறுவனங்கள் மீது இந்த ED வருவதை பார்த்துருக்கோம். ஆனா முதல் முறையாக ஒரு விவசாயியிடம் இருப்பதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
நீங்கள் ஒரு அமைச்சர், ஆளுங்கட்சி அமைச்சரை நோக்கி ED வருதுன்னா அது ஒரு பொலிட்டிக்கல் ப்ரெஷரை கிரியேட் பண்ணுறதுன்னு நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. அது கூட சரி வாரி சுருட்டுன அமைச்சர்களை நோக்கி தான் நவுறுது. அரசியல் நோக்கத்துக்காக தான் அந்த ED வருது. 2024 தேர்தலை நோக்கி திமுக போன்ற அமைப்புகளுக்கு நெருக்கடி கொடுப்பதற்கு, பிற மாநிலங்களில் எதிர்கட்சிகளுக்கு நெருக்கடி கொடுப்பதற்கு EDயை பயன்படுத்துது பாரதிய ஜனதா அரசு. அது புரிஞ்சுக்க முடியுது நம்மளால். அதுக்கு ஒரு பொலிட்டிக்கல் மோட்டிவ் இருக்குது. இப்போ 3.5 ஏக்கர் 2.5 ஏக்கர் வச்சிருக்கிற விவசாயிக்கு சம்மன் அனுப்புறதன் மூலமாக எதை பறிக்க நினைக்கிறான் ED? இந்த சம்மன் மூலமாக அந்த விவசாயிகளிடமிருந்து எதை பறிக்க நினைக்குது அப்படின்னா அந்த நிலங்களை பறிக்க நினைக்குது. அந்த நிலங்களை குணசேகரனுக்கு பறித்து கொடுக்கறது மூலமாக அவன் குணசேகரன் ஏதாவது லட்சக்கணக்கான ரூபாய்களை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ ED என்கிற இந்த நிறுவனம் அந்த அப்பாவி விவசாயிகளுக்கு சம்மன் அனுப்புவதனுடைய நோக்கம் என்ன? அப்பாவி விவசாயிகளிடமிருந்து எதை கொள்ளையடிப்பதற்காக ED சம்மன் அனுப்பு? இவன் இந்த ரெண்டு விவசாயிகளுக்கு மிரட்டல் விடுப்பதன் மூலமாக, த்ரெட்டனிங் மூலமாக இந்த நிலங்களை பாரதிய ஜனதா குணசேகரனுக்கு வாங்கி கொடுப்பது என்பது அவங்களுடைய நோக்கம். இந்த திட்டம் முழுவதும் பாரதிய ஜனதாவுடைய குணசேகரனுடைய முயற்சி. ஆனால் ED என்கிற நிறுவனத்தினுடைய மரியாதை, மாண்பு, அதிகாரம் இது எங்கே போச்சு?
அப்பா விவசாயிகளை மிரட்டுறதுக்காக பயன்படுத்துதுன்னா இந்த ED நிறுவனத்தின் மீது நம்பிக்கையை நம்மால் உருவாக்க முடியுமா? நம்ப முடியுமா? இந்தியா முழுவதும் இருக்கிற ED நிறுவனம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? நீ வருமான வரம்பை தாண்டி சொத்து சேர்க்கிறாங்கன்னா யார்கிட்ட போய் நீ நிற்கிற? விவசாயிகிட்ட போய் நிற்கிறியா? நீ பணக்கார விவசாயியாக இருந்தால் கூட வருமானத்துக்கு மீறி சொத்து இல்லை. உழுதவன் கணக்கு பார்த்தால் உழப்பு கூட மிஞ்சாது என்பதுதான் பழமொழி. நட்ட விவசாயம் செய்வதுதான் விவசாயிகளுடைய வாழ்க்கை முறையே.
இல்ல சார்,
அவன்கிட்ட எந்த கோடியும் கிடையாது. சட்டை கூட போடாத அரை நிர்வாணியோட மிச்சம் இருக்க கோவணத்தையும் உருவுறதுக்கு ED நிறுவனம் முயற்சி செய்கிறான்.
அதுக்கா சார் ED முயற்சி பண்ணுவாங்கன்றீங்க?
அதான் சொல்கிறேன் நான். bjp என்ன செய்ய சொன்ன, நீங்கள் bjp என்ன செய்ய சொன்னாலும் செய்வதற்கு தயாராக இருக்காங்க.
இல்ல கொஞ்சம் கூடவா அந்த குற்றச்சாட்டு முகந்தார் முல்லை எடுத்துக்க முடியுமா?
அவ்வளோ கரப்டிவ் சிஸ்டமாக இந்த நிறுவனங்கள் மாறி போயிருக்கிறது என்பது புரிஞ்சுக்கணும். இந்த சம்பவத்தை ஏதோ சேலம் ஆத்தூர் ராமநாயக்கம்பாளையத்தில் ரெண்டு விவசாயிகளுக்கு நடந்த சம்பவமாக பார்க்கக்கூடாது. நாளை இது விவசாய சமூகத்தையே பாதிக்கக்கூடிய விஷயமாக வரும்.
அவ்வளவு ஒரு இஷ்யூவா மாத்தணுமா என்ன? அது
ஏன்னா இது விவசாய நட்ட விவசாயத்தில் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பண்பாட்டிற்காக தொடர்ச்சியாக நாம் செய்கிற தொழில் என்பதற்காக தொடர்ந்து விவசாயிங்க செஞ்சிட்ருக்கிற தொழிலுங்க விவசாயம் என்பது. உழவு தொழிலை வந்து தன்னுடைய வாழ்க்கையினுடைய கடமையாக அவங்க கருதுகிறாங்க. அவங்களுக்கு இது மாதிரி நெருக்கடிகளை கொடுத்தா அவங்க நிலத்தை எழுதி கொடுத்துருவாங்க, இது மாதிரி நெருக்கடிகளை கொடுத்தா அவங்க கட்சி மாதிரி வந்துடுவாங்க. இப்படிலாம் அரசு நிறுவனத்தை இந்த நிறுவனத்தை பயன்படுத்த தொடங்குவாங்களே ஆனால் இதனுடைய விளைவு எங்கே போய் முடியும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, லட்சக்கணக்கான ரூபாயை டாக்டர்கிட்ட வாங்கி மாட்டிக்கிட்டான் திவாரி. இன்னைக்கு ரெண்டு விவசாயிகளுக்கு சம்மன் அனுப்புவதன் மூலமாக சேலம் அதிகாரி மாட்ட போகிறான், மாட்டுறான், மாட்டி ஆகணும்.
ஓ ஓ ED அங்க
அவன் மாட்டி ஆகணும்னா விவசாயிங்க என்ன செய்யணும்? இதற்கு எதிராக சேலம் ஆத்தூரில் மட்டும் இல்லை, சேலத்தில், நாமக்கல்ல இருக்கிற விவசாயிங்க நீங்கள் யோசிச்சு பாருங்கள், பணப்பயிர் உற்பத்தி செய்யணும் கட்டாயமாக அதிகாரி உடந்தையாக இருக்கிறனால தான் அது நடக்குது.
ஓ அந்த அந்த அதிகாரி உடந்தையா இருக்கும்னு சொல்ல வரீங்களா? திவாரி மாதிரி.
சம்மன் அவனுக்கு அனுப்புகிறான். அவனுக்கு இந்த ரெண்டு பேரை பற்றி என்ன தெரியும்? அப்போ அவனுக்கும் பாரதிய ஜனதாவினுடைய குணசேகரனுக்கு நெருக்கமான உறவு இருக்குன்னு அர்த்தம். அந்த பகுதியினுடைய மாவட்ட தலைவராக, இளைஞரணியினுடைய மாவட்ட தலைவராக இருக்கிறான்னா அவன் சொன்னால் செய்ய அதிகாரி தயாராக இருக்கான்னா யார் உத்தரவாக இருக்கும்? annamalai மாதிரி அதிகாரிகள் இருக்காங்க பாருங்க. இவங்க கீழே வர அதிகாரிகளுக்கு என்ன உத்தரவு கொடுப்பாங்க? எங்கள் ஆளுங்க என்ன சொன்னாலும் செய்யுங்க, செஞ்சு கொடுங்க. மோடியும் சரி அண்ணாமலையும் சரி, பொறுக்கிகளுக்கும் இது மாதிரி ஆக்கிரமிப்பாளர்களுக்கும் இது மாதிரி சீட்டிங் ஆட்களுக்கும் எதையும் செஞ்சு கொடுப்பதற்கு அதிகாரிகளை தயார்படுத்துகிறது தான் RSS செல்லப்பிள்ளை BJPயினுடைய அரசியல் அதிகாரம் ஆட்சி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
ஓகே. ஆனா இதுல இன்னொரு தகவலும் வெளியே இருக்குது. அதாவது நாடார் சமூகத்தை சார்ந்தவர் தான் குணசேகரன். அவர் தான் பள்ளர் சமூகத்தை ஒடுக்குவதற்காக அந்த இந்த கடிதத்திலே பள்ளருக்கு குடிவு போட்டிருக்காங்க. குறிப்பாக பள்ளனுக்கு எதுக்குடா உனக்கு நிலம் அப்படின்னு கேட்டதாகலாம் அவர் பதிவு பண்ணார், பெரியவரே பதிவு பண்றாரு. இதை ஒரு சாதிய ரீதியாக எப்படி பாக்குறீங்க? எப்படி
அவனை முதல் SC/ST ஆக்டில் தூக்கி உள்ளே போடணும். அந்த குணசேகரன் இந்த கடிதம் தான் ஆதாரம்.
ஆதாரம்னா எப்படி சார் போடுறது?
ரெண்டு பேரும் பள்ளர் சமூகத்தை சேர்ந்தவங்க, அவங்களுக்கு நெருக்கடி கொடுத்துருக்கிறான்றது தான் ஆதாரம். அவன் நெருக்கடி கொடுத்துருக்கான், விளைய விட விவசாயம் செய்ய விட மாட்டேன்றான், கிழங்கு உற்பத்தி பண்ணியிருக்காங்க, கிழங்கு எடுக்க விட மாட்டேன்னு பண்ணியிருக்கான், நெல் விவசாயம் பண்ணியிருக்கிறாங்க, நெல் விவசாயத்தில் தண்ணியை திறந்து விட்டு அழிச்சிருக்கான்.
ஆ
இது மாதிரி நெருக்கடிகள் அவன் கொடுத்துருக்கிற நெருக்கடிகள் பார்த்தீங்கன்னா 1 2 கிடையாது. நீங்கள் எக்கனாமிக்கலாக கொடுத்துருக்கிற நெருக்கடிகள் இதெல்லாம். விவசாயத்தை அழிப்பது என்பது ரொம்ப மோசமான செயல். அது ஏற்படுத்துகிற உளவியல் இருக்கு இல்லையா, உளவியல் நெருக்கடிக்கு கண்ணையனும் கிருஷ்ணனும் ஆளாயிருக்காங்க. அந்த முதல் அந்த குணசேகரன் பாரதிய ஜனதாவுடைய மாவட்ட இளைஞரணி தலைவர் இருக்கானே, அந்த குணசேகரன் மேலே SC/ST ஆக்டில் வழக்கு பதிவு பண்ணி தூக்கி உள்ளே போடணுன்ற. பெரியார் வந்து பார்த்திங்கன்னா சுயமரியாதைக்காக கைதூக்கி விட்ட சமூகம் எதுன்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் முதன்மை சமூகம் நாடார் சமூகம் தான்.
ஓகே,
ஆனால் இன்றைக்கி ஆர்எஸ்எஸ்க்கு கைக்கூலியாக போயிருக்கிற முதன்மை சமூகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நாடார் சமூகம் தான்.
பெரும்பான்மை எப்படி சொல்லிட முடியுமா என்ன?
ஐயோ, 80களிலிருந்து பார்த்தீங்கன்னா தாணுலிங்க நாடார் தலைவராக இருந்த இந்து முன்னணி தொடங்கி ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், சாத்தூர் இந்த ஏரியாவினுடைய நாடார் சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்குள்ளே நிறைய போயிருக்காங்க.
ஓ, அதோட தாக்கம் இருக்கா?
சாத்தான்குளத்தில், தூத்துக்குடியில் போயிருக்கிறது பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக போயிருக்கிறவன் தான் வந்து பள்ளர் சமூகம்.
ஓகே
ஆனால் ஏற்கனவே போய் ஆர்எஸ்எஸ் தலைவர்களாக எவன் இருக்கானோ அவன் தான்.
ஓகே,
ஸோ அதே தான் இங்கேயும் இவங்கெல்லாம் வட்டார பெரும்பான்மையை பயன்படுத்தி ஆதிக்கம் செய்கிறவங்க. ஆக முதல்ல அந்த குணசேகரனை SC/ST ஆக்டில் உள்ளே தூக்கி போடணும். நான் ஏதோ தமிழ்நாட்டில் நான் நரேந்திரன், நீ தேவேந்திரன், நம்ம ரெண்டு பேரும் ஒன்று, ஒரே உச்சரிப்பில் இருக்கிறோம்னு சொல்லி பேசக்கூடிய மோடி இந்தியாவினுடைய டெல்லியிலிருந்து தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு சாதியை கண்டுபிடிச்சி அந்த சாதியினுடைய செல்வாக்கை தனதாக்குவதற்காக முயற்சி செய்த காரியங்களை நாம் பார்த்துருக்கிறோம். இப்போ நான் கேட்குறேன், இந்த சேலம் ஆத்தூர் ராமநாயக்கம்பாளையம் பிரச்சனையில் பாரதிய ஜனதா கட்சி அந்த நாடார் பக்கம் நிற்க போகுதா, இல்லை பாதிக்கப்பட்ட பள்ளர் பக்கம் நிற்க போகுதா? இது என்னுடைய கேள்வி. annamalai பதில் சொல்லணும், பாரதிய ஜனதா பதில் சொல்லணும். நீ எல்லார் பக்கமும் இருக்கிற மாதிரி ஒரு நாடகம் நடத்திக்கிட்டு இருக்கு இல்லையா, பாரதிய ஜனதா நாடார் பக்கமா பள்ளர் பக்கமா?
இப்படி நிப்படலாமா சார்? அதுக்காக நீங்க ஒரு சாதியை முதல்ல உருவாக்குற மாதிரி பாட்டுறீங்க.
இப்போ ஒரு இஷ்யூ வந்துருச்சு, இந்த இஷ்யூவில் நீ உன் ஸ்டாண்டை சொல்லு, இந்த இஷ்யூவில் நீ உன் ஸ்டாண்டை சொல்லு. நீ அவன் ஈஸியாக பிஜேபியில் இருந்துக்கிட்டு அவன் பள்ளர் சமூகத்தை பாதிக்க வைக்க முடியும்னு நம்புறான்னா கட்சி முழுவதும் அந்த கண்ணோட்டம் இருக்குன்னு தானே அர்த்தம். கட்சி முழுவதும் பட்டியல் சமூகத்திற்கு எதிரான கண்ணோட்டம் தான் பாரதிய ஜனதாவிடம் இருக்கிறது. அது தெரியாமல் ஏமாந்து போய் அங்கே நிற்கிறான். ஆர்எஸ்எஸ் கொடியை பிடிச்சிக்கிட்டு, பாரதிய ஜனதா கொடியை பிடிச்சிக்கிட்டு, என் தலைவன் சொல்கிறான் நான் பிஜேபியோட நிற்கிறேன், என் தலைவன் சொல்கிறான் நான் ஆர்எஸ்எஸோட நிற்கிறேன்னு கேணத்தனமாக நம்பி போய் நிற்கக்கூடிய பள்ளர் சமூகம், தேவேந்திர சமூகம், மல்லர் சமூகத்திற்கு என்னுடைய வேண்டுகோள், பாரதிய ஜனதா உனக்கான சமூகம் கிடையாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரம் தன்னுடைய உழைப்பை காலகாலமாக பறையனை தொட்டால் தீட்டு, சாணானை பார்த்தாலே தீட்டு என்று சொல்லக்கூடிய நாடார் சமூகத்தை தன்னுடைய அரசியலுக்காக கைவாங்குற உள்வாங்குறானே ஒழிய பாரதிய ஜனதா நாடார் சமூகத்திற்கும் எந்த வகையிலும் பாரதிய ஜனதா பயன்படாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பார்ப்பனியத்தை, மனுவாதத்தை, சனாதனத்தை உயர்த்தி பிடிக்கக்கூடிய கட்சி அது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த ED அதிகாரியை முதல் டிஸ்மிஸ் பண்ணணும், கைது பண்ணணும்.
டிஸ்மிஸ் பண்ற அளவுக்கு போகணுமா சார்? ஆதாரம் இல்லாம
ஐயோ இவனை மாதிரி பொறுக்கிங்க அந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடாது. இருந்தாங்கன்னா என்ன ஆகணும்? எப்படிங்க திவாரி கழுதிங்கிறானோ ஜெயிலுக்குள்ளே, அது மாதிரி அவன் உள்ளே போகணும். சேலத்தை சேர்ந்த விவசாயிகளுக்கும், சேலம், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு இந்த மேற்கு வட்டாரத்தை சேர்ந்த விவசாயிகளுக்கு என்னுடைய பணிவான வேண்டுகோள் என்னன்னு சொன்னால், இன்றைக்கு இது கிருஷ்ணனுக்கும் கண்ணையனுக்கும் வந்திருக்கிற பிரச்சனையாக தயவுசெய்து சுருக்கி பார்க்காதீங்க. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் அவங்களுக்கு துணை நிற்கிறாங்க, அவங்கள பாராட்டுறேன் உண்மையிலேயே. அது ரெண்டு விவசாயிக்கான பாதிப்பு இல்லை, விவசாய சமூகத்திற்கு வருகிற பாதிப்பு என்பதை புரிஞ்சுக்கணும். விவசாய சங்கங்கள், நான் சார்ந்திருக்கிற தமிழ்நாடு உழவர் சங்கம் சார்பாக என்னுடைய வேண்டுகோளை முன்வைக்கிறேன். நான் சார்ந்திருக்கிற தமிழ் தேச மக்கள் முன்னணி என்கிற அரசியல் அமைப்பு சார்பாக அரசியல் சக்திகளுக்கு வேண்டுகோள் விடுறேன். இது ரெண்டு விவசாயிகளுடைய பிரச்சனை இல்லை. விவசாய சமூகத்தை நம்ம எப்படி வேணாலும் சீண்டி பார்க்கலாம் என்று நினைக்கிற பாரதிய ஜனதாவினுடைய முயற்சி. பாரதிய ஜனதாக்காரன் உத்தரவு போட்டால் அவன் மூத்திரத்தை குடிக்கிறதுக்கு ED அதிகாரி தயாராக இருக்கான் அப்படின்றது தான் இந்த சம்மன் அனுப்புனதனுடைய வேலை என்பதை புரிஞ்சுக்கணும். இவங்க மாட்டு மூத்திரம் குடிக்கிறவங்க மட்டும் கிடையாது, இவங்க மனுஷ மூத்திரம் குடிக்கிற வயலுங்க.
இதுல அதுல ஒரு கேள்வி. சரி, அப்படிலாம் சொல்ல வேண்டாம் சார்.
ஐயோ பிஜேபிக்காரன் சொன்னால் செய்கிறான் அந்த ED அதிகாரினா, அவன் முதல் எந்த மாவட்டத்து மாநிலத்தை சேர்ந்தவன் பார்க்கணும். அவன் எந்த மாநிலத்தை சேர்ந்தவன் அதிகாரி, தூக்கி அடிக்கணும் அவனையெல்லாம், அவனை டிஸ்மிஸ் பண்ணணும்.
ED அதிகாரி சொல்றீங்க.
இந்த அரசு கவலைப்படக்கூடாது. எப்படி மதுரை ஆஃபீஸ்க்குள்ள நுழைஞ்சு ஊழல் தடுப்பு குற்றச்சாட்டில் கைது பண்ணமோ அதே மாதிரி சேலம் ஆத்தூர் இந்த பிரச்சனையில், ரெண்டு விவசாயிங்க பிரச்சனையில் அந்த ED அதிகாரியை தமிழ்நாடு அரசினுடைய ஊழல் தடுப்பு நிர்வாகம் கைது பண்ணும்.
ஆமா, இந்தியாவிலே அது முதல் முறைங்கிறாங்க.
இது சமூக விவசாய சமூகத்தினுடைய பாதிப்பு, இன்னொரு பக்கம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அட்டகாசம், இன்னொரு பக்கம் ED என்கிற நிறுவனத்தினுடைய கைக்கூலித்தனம். இந்த மூணு ஆஸ்பெக்ட் இதுக்குள்ள இருக்குது என்பதை புரிஞ்சுக்கணும். விவசாய சமூகத்திற்கும் அரசியல் சக்திகளுக்கும் தமிழ் தேச மக்கள் முன்னணி தமிழ்நாடு உழவர் சங்கம் சார்பாக என்னுடைய பணிவான வேண்டுகோளை கேட்டுக்கொள்கிறேன். இதற்கான போராட்டங்களை மேற்கு மாவட்டங்களில் அதிகமாக கட்டமைங்க என கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.